வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். sengottaiyan மீது தவறில்லை, அமித்ஷாவின் ஆசையும் அதுதான், எடப்பாடியை விமர்சித்த குருமூர்த்தி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது sengottaiyan வீசிய சரவெடி அதிமுகவுக்குள் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்கு சில மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் பிரிந்த தலைவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் sengottaiyan எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்துள்ளார். இந்த நிலையில் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பேசியுள்ள குருமூர்த்தி, அனைவரும் ஒன்றிணைவது அதிமுகவுக்கு நல்லது என்றும் எடப்பாடிக்கு தெரியும் அவருக்கு நல்லதா இல்லையா என்று யோசிக்கிறார், அதில் எனக்கு அவருடன் கருத்து வேறுபாடு உள்ளது என்று நேரடியாக எடப்பாடியை விமர்சித்துள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு இன்னும் சில மாதங்களில் மட்டுமே உள்ளன. திமுக கூட்டணி தேர்தலுக்கு முழு வீச்சில் தயாராகி வருகிறது. மறுபக்கம் அதிமுக பாஜக கூட்டணியில் அடுத்தடுத்து நெருக்கடிகள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. பாஜக கூட்டணியில் இருந்து ops, ttvdhinakaran வெளியேற்றி விட்டனர். சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், ttvdhinakaran உள்ளிட்ட பிரிந்து சென்ற அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்து வருகிறது. ஈரோடு மாவட்ட கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் sengottaiyan அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு விதித்துள்ளார். ஏற்கனவே அதிமுகவுக்கு தென் மாவட்ட டெல்டா பகுதிகளில் பின்னடைவு ஏற்பட்டு வருகிறது. தற்பொழுது அதிமுக வலுவாக உள்ள கொங்கு மண்டலத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி சூழ்ந்துள்ளது. இது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. sengottaiyan பின்னணியில் பாஜக ஆடிட்டர் குருமூர்த்தி இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் குருமூர்த்தி, sengottaiyan குரல் கலக்கக்குரல் இல்லை, sengottaiyan மீது எந்த தவறும் இல்லை, அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எந்த கருத்தும் பதிவு செய்யவில்லை, எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்பது எப்படி கலக்கமாகும், அனைவரும் உங்கள் தலைமையில் இணைய வேண்டும் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு பெருமைதானே, அதில் எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அதற்காக செங்கோட்டையனை எதற்கு தவறு சொல்ல வேண்டும், எடப்பாடியை ஏற்று கொள்ளாதவர்கள் கூட அவரை ஏற்றுக்கொண்டு பணியாற்றினால் கட்சி நல்லது என்று சொல்வது தவறில்லை, உங்களை ஏற்றுக்கொள்ளாதவரை கட்சியில் சேர்த்து கொண்டு அவருக்கு அதிகாரத்தை பரவலாக வேண்டும் என்று கூறினால் தான் தவறு. sengottaiyan சொல்லி எடப்பாடி கேட்பாரா என்பதனை அவரிடம்தான் கேட்க வேண்டும். அனைவரும் தேர்தல் கட்சிக்கு நல்லது என்பது எடப்பாடிக்கே தெரியும். தனக்கு நல்லதா இல்லையா என்பதனை தான் அவர் யோசிக்கிறார். அதில்தான் எனக்கு அவருக்கும் கருத்து வேறுபாடு நிலவுகிறது. இவர்கள் சேர வேண்டும் என்று தான் அமித்ஷா நினைக்கிறார். அது குறித்து பாஜகவினருக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார் என்றார். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து.